ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புற்றுநோயாளிகள் மூன்று பேருக்கு அறுவை சிகிச்சை செய்து குணமடைந்துள்ளதாக முதல்வர் டாக்டர் அமுதா ராணி புதன்கிழமை தெரிவித்தார். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் அமுதா ராணி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புற்றுநோய் கண்டறியும் மற்றும் அறுவை சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சமீபத்தில் 55 வயது மதிக்கத்தக்கவருக்கு திசு சார்கோமாவை கண்டறியப்பட்டது. இது போன்ற 47 வயதான பெண்ணுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறியப்பட்டது. 65 வயது மதிக்கத்தக்க முதியவருக்கு மலக்குடல் புற்றுநோய் கண்டறியப்பட்டது. இந்த மூன்று பேருக்கும் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புற்றுநோய் மையத்தில் அறுவை சிகிச்சை செய்ய மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையுடன் ஆலோசனை செய்யப்பட்டு தனிப்பட்ட சிகிச்சை திட்டம் தயாரிக்கப்பட்டு இந்த மூன்று பேருக்கும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது குணமடைந்துள்ளனர். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கணேஷ் பாபு, புற்றுநோயியல் கதிர்வீச்சு நிபுணர்கள் டாக்டர் நித்ய பிரியதர்ஷினி, டாக்டர் முனீஸ்வர பாண்டியன், டாக்டர் செபி கிருஷ்ணன் ஆகியோர் அடங்கிய மருத்துவ குழுவினர் இந்த அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளதாக முதல்வர் டாக்டர் அமுதா ராணி தெரிவித்தார். உடன் RMO Manojkumar, கண்காணிப்பாளர் ஜவகர் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்
வாழ்த்து சொல்லிடலாம். கை கொடுத்து வாழ்த்து சொல்லிடலாம்.
Congrats.
Okay madam. அவருக்கு பின்னாடி இருக்காரு மேடம்.